இன்றைக்கி வந்து பாறை மீனுங்க எண்ணெயில் போட்டு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சில்லி பவுட்ரு வந்து இப்போ ஒரு கிலோ மீனுக்கு வந்து நூறு கிராம் அளவு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கணுங்க. நான் இதில் வந்து உப்பு காரம் எதுவுமே சேர்க்கலை. அந்த சில்லி பவுட்ருலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்குது அதுலேயே. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா பதம் பண்ணிக்கிறேங்க. நல்லா சாஃப்டாக வர மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் கலர் வேணுன்னா கொஞ்சமாக நான் வந்து ஜிலேபி பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்குவேங்க. பாருங்கள், ஜிலேபி பவுட்ரு கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், நிறையா சேர்க்கலை. கொஞ்சமாக கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் கலர் வந்துடுங்க. பாருங்கள், நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது. கலர் வேணும்னா சேர்க்கலாம், வேண்டான்னா அப்படியே சில்லி பவுட்ரு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் இதில் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, காரம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் காரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து அதை சேர்க்கலை. சில்லி பவுடரில் இருக்கிற காரமே போதும்னு சொல்லி அதையே இருக்கட்டும்னு சொல்லி பாருங்கள், அதையே இருக்கட்டும்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லா மீன்லையும் எடுத்து நல்லா ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பி நல்லா தொடவி தொடவிக்கணுங்க. பாருங்கள், அப்படியே நல்லா எல்லா மீனும் நல்லா நல்லா தொடவி வச்சாச்சுங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. பாருங்கள், ஆயில் வந்து ஒரு அரை லிட்டர் ஆயில் ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் பொரித்து எடுக்க நல்லாயிருக்குங்க மீனை. ரெண்டு ரெண்டு பீஸாக தான் போடணும். நான் ரெண்டு ரெண்டு பீஸாக தான் போட்டேன்.
ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா வேக விடணுங்க. உடனே திருப்பக்கூடாது, மசால் வந்து ஒட்டணும், சில்லி மசாலு. அப்படியே மொல்ல தான் எடுக்கணும், இன்னும் வேகலை பாருங்கள். அப்படியே மொல்லா மொல்ல தான் நான் திருப்பி போடுவேன். அப்படியே மொல்ல அப்படியே திருப்பி போடணுங்க. பாருங்கள், அப்படியே மொல்லா திருப்பி போட்டால் அப்படியே சிம்மில் வச்சு அப்போ அப்படியே போட்டு எடுக்கலாங்க. நான் ரெண்டு ரெண்டு மீனாக மொல்லா தான் திருப்பி போட்டேன். மசாலா அப்போ தான் நல்லா ஒட்டணும். இது பாறை மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. தோசைக்கல்லில் கூட போட்டுக்கலாங்க. நான் பழைய வீடியோவில் வந்து தோசைக்கல்லில் போட்டிருப்ப போட்டுக்கல தோசைக்கல்லில் போட்ட மாதிரி வீடியோ இருக்குங்க. பழைய வீடியோ பழைய வீடியோ பா பார்க்கணுன்னா அதில் பாருங்கள். இதே பாறை மீனை வந்து நான் குழம்பா கூட வச்சுருக்கிறேன். நல்லா பழைய வீடியோவில் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.